என்னம்மா இந்த நேரத்துக்கு உட்கார மாட்டேன், டயர்டா இருக்கா?
ஆமாண்டி, இந்த பக்கத்து தெருவுல மாரியம்மன் கோயில்ல இந்த திருவிழா வருதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் தைக்க கொடுத்துட்டாவ. அதுவும் முத நாள் கொடுத்துட்டு மறுநாள் காலையில வேணுங்கிறாங்க. இடுப்பு உடைஞ்சிட்டு கட்டிங் கூட நின்னுக்கிட்டே போட்டேன் பாத்துக்கோ. தைக்கிறதுக்குள்ள இடுப்பு வலி முதுகு வலி தாங்க முடியல.
மா, நீ யார்ட்டையாவது ஒரு 2-3 பிளவுஸ் வாங்கிட்டு விட வேண்டியதானே, எதுக்கு எல்லார்கிட்டயும் வாங்குற? உனக்கு இன்னும் 16 வயசு நினைப்பா, உனக்கு வயசு ஆகுதுமா. கஷ்டப்பட்டு குனிஞ்சு தைக்கணும்ல, நல்லா தச்சிட்டு அப்புறம் 2-3 நாள் படுத்துக்க போற. நீ தானே கஷ்டப்பட போறமா?
இல்லடி, எல்லாம் நம்மளுக்கு ரெகுலரா கொடுக்குற கஸ்டமரு. எப்படி மூஞ்சில் அடிச்சாப்புல முடியாதுன்னு சொல்ல, சாயங்காலம் வாங்கிக்கோங்களேங்கிறேன், முடியாது காலையிலே கொடுங்குறாங்க. மறுநாள் போடுறதுக்கு முந்தின நாளே வாங்கிக்கணுங்காங்க. அவங்க நினைக்கிறது கரெக்டு தான். பிளவுஸ்ல அங்கங்க பிடிச்சு அடிக்கணுமா லூஸா இருக்குமான்னு பாக்கணும்னு கேட்காவ. என்ன ஒரு நாள் முன்னாடி வந்து கொடுக்கலாம். என்னத்த பேச, என்ன சொன்னாலும் இந்த ஆட்கள் இப்படிதான் இருக்காவே.
உன்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தைமா, எதுக்கு வீணா நிறைய தச்சுக்கிட்டு இடுப்பு வலியோட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க?
ஏண்டி, நம்ம தொழிலுக்கு எப்பவாத எல்லாரும் வந்து கொடுப்பாங்க. சில நாள் ஈ ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். அதுவும் சில பேர் வெறும் பிளவுஸை கொடுத்துட்டாங்கன்னா வெறும் 80 ரூபாய்க்கும் 100 ரூபாய்க்கும் தைக்க வேண்டி வரும். இப்போ கொஞ்சம் டிசைன் டிசைனா அந்த கோயில் கூட சமயத்துல கேட்காவ, எப்படியும் ஒரு 250 ரூபா 300 ரூபா வரைக்கும் வாங்கிக்கலாம். இந்த சான்ஸை விட்டுட்டு என்ன செய்ய? அவளும் வீட்டை விட்டு போயிட்டா. இருந்தாப்புல ஒன்றும் கொடுக்க போறதில்ல. இருந்தாலும் உனக்கும் நல்லது பொழுது பார்க்கணும்லாமா, கொஞ்சம் காசு சேர்க்கணும். சரி, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் உழைச்சாகணுமேம்மா. உழைக்கிறது நிப்பாட்டுனா மத்த இதெல்லாம் எப்படி நடக்கும்?
உன்னை பார்க்க எனக்கு கஷ்டமா இருக்குமா. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து ஒரு நாள் கூட நீ ரெஸ்ட் எடுத்ததே இல்ல.
என்னடி பண்ண சொல்ற? உங்க அப்பா இருந்தா இந்த நிலைமை எனக்கு இல்ல. என்ன பண்றது, அவரு தான் ஆண்டவன் சீக்கிரம் கூப்பிட்டுக்கிட்டானே. சரி, பிள்ளைங்க படிச்சு ஒரு வேலைக்கு போனா அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தேன். என்ன செய்ய, நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
நானாவது பையனா பிறந்திருக்கலாமா, அப்பாவும் நம்ம கூட இல்ல. நம்ம ரெண்டு பேருக்கும் எவ்வளவு கஷ்டமா இருக்கு. நான் வேற உனக்கு பாரமா இருக்கேன்.
என்னடி பண்றது, பொம்பளையா இருந்தா மான வைக்கிறதுக்கு பயந்து ஒரு சில இடத்துல வேலை பார்க்க போக முடியல. வெளியே போனாலே ஆம்பளைங்க வைக்கிற கண்ணு எப்பப்பா தப்பிச்சு வர்றதுக்குள்ள எப்படி இருக்கு தெரியுமா? அதுவும் உங்க அப்பா நான் கல்யாணம் நடந்த புதுசுலயே இறந்துட்டாரு. அப்போ எவ்வளவு கஷ்டம் எவ்வளவு தாண்டி வந்திருக்கேன் தெரியுமா? எப்படியாவது உன்னை ஒருத்தன் கையில பிடிச்சு கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சுருக்கிக்கிட வேண்டியதான். ரேஷன் கடை அரிசி கொடுக்கான், மாசம் 1000 ரூபா வந்துகிட்டு இருக்கு. கொஞ்சமா ஒரு நாளைக்கு 2 சட்டை தச்சா போதும், ஏன் வயிற்று பொழப்பு ஓடிரும். ஒன்ன கரையேத்துற வரைக்கும் உழைச்சு தாண்டி ஆகணும். சரி, அவ இளைவ வேலைக்கு போயிட்டா உன்னை கெட்டி கொடுத்துடலாம், அவளையும் பாத்துக்கலாம்னு நினைச்சேன். என்ன செய்ய, என் தலை விதியை பாரு. அவளும் சம்பளம் வந்து 6 மாசம் தான் வாங்கினா இங்கேருந்து ஓடிட்டா. 6 மாசத்துலயும் ஒத்த ரூபா கொடுக்கல. அவ இங்க இருந்தாலும் எனக்கு நஷ்டம்தான். என் சொத்துலதான் உட்காந்துட்டு இருப்பா. கொஞ்சம் கூட அம்மா கஷ்டப்படுதாலே ஒரு எண்ணெய் இல்லை. நல்ல பிள்ளைக்கு கடவுள் வாய்ப்பை கொடுக்க மாட்டேக்கான். நல்ல வாய்ப்பு, வசதி, பணம், வேலை இதை கொடுத்த பிள்ளைக்கு நல்ல மனசு இல்லை. என்ன செய்ய?
நான் அப்பவே சொன்னேம்மா, அவ போறா நீ நிப்பாட்டுன்னு. நீ தான் என் பேச்சு கேட்கவே இல்ல. முதல்ல அவ போற ஐடியாவிலே இல்ல. நம்ம ரெண்டு பேரையும் தான் அந்த வீட்டை கூப்பிட்டா.
இப்ப என்னடி சொல்ல வர? அவ போக விரும்பல, நான் தான் அவளை விரட்டிட்டேன்னு சொல்ல வரியோ?
மா கோவப்படாதம்மா, நான் ஒண்ணு தப்பு சொல்லல. அவ முதல்ல நம்மள தானே கூப்பிட்டா. அவ போக போறேன்னு சொன்னா அப்பவே கொஞ்சம் கோவத்துல பேசுறா, நீ அமைதியா இருந்திருக்கணும். இல்லைன்னா நான் வந்து சொன்னேன்ல அவ போறா தடுத்து நிறுத்துமான்னு, அப்பவாவது நிறுத்தி இருக்கணும். போக விட்டுட்டு இப்ப பேசி என்ன பண்ண?
ஏண்டி போகணும்னு சொல்றவள அப்ப நீ என்ன செய்யணும்? அவளே வேலை கிடைச்சிட்டு மாசம் நல்ல சம்பளம் வாங்குதோம், இதுக்கப்புறம் இருந்தா இவளுக்கு பணம் கொடுக்கணும், நம்ம தனியா போயிட்டு நம்ம பணத்தை நம்மளுக்குன்னு வச்சுக்கிடுவோன்னு சுயநல பேயா போறா. போற காலில் விழுந்து அம்மா தாயே போவாத, நான் தான் என் மவளுக்கு கல்யாணம் பண்ணணும், உன்னை விட்டா எனக்கு நாதி கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சணுமோ? இந்த பாருடி, அவளுக்கு உடம்பு முழுக்க திமிர் இருக்கு பாத்துக்கோ. என்ன சொல்றா? உங்களுக்கு நாதி கிடையாது, என்னை விட்டா ஒரு நாதி கிடையாது, என்கிட்ட தான் வந்து நிக்கணும், என்னெல்லாம் பேசுறா? பெத்த தாயே கூட பிறந்த பொறப்பேன்னு கொஞ்சம் மட்டும் யோசிக்கலாடி. அவ கூட போனோம்னு வச்சுக்கோ, அந்த வீட்டுல துவைக்கிறது, பெருக்கிறது, துடைக்கிறது, சமைக்கிறது எல்லா வேலையும் நம்மகிட்ட கொடுப்பா. பாத்ரூம் டாய்லெட்டை கூட நம்மளதான் கழுவ விடுவா பாத்துக்கோ. சரி அப்படியாவது நம்மள பாசமா இருப்பானா? ஒரு வேலைக்காரி தான் நம்ம ரெண்டு பேரும், தெரிஞ்சுக்கோ. இந்த வீட்டுல இருக்கும்போது இந்த ஆட்டம் ஆடுதான்னா அவளுக்கு கொடுக்குற வீட்டுல போய் உட்காந்தோம்னா நம்மளுக்கு என்னெல்லாம் பேசுவான்னு பாரு. அவளை நினைச்சாலே என் மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு அவளை பத்தி என்கிட்ட பேசாத.
சரிம்மா வருத்தப்படாத, எல்லாம் சரியாகும், சரியாகணும்னு நம்புவோம். வேற என்ன செய்ய? நீ இரு, நான் போய் காஃபி வச்சுட்டு வரேன்.
வேணாண்டி, காலையில காப்பி குடிச்சாச்சு. நேரத்துக்கு ஒரு தடவை காப்பி குடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா பாலுக்கு எங்க போவே, சீனிக்கு எங்க போவே? வேண்டாம், ஏற்கனவே கடங்காட்சி நிறைய இருக்கு. நம்ம மிச்சம் பிடிச்சாதான் சரியா வரும். மாசமே இப்பதான் பிறந்திருக்கு, தாம்பும்னு செலவு பண்ணிட்டோம்னா மாச கடைசியில கையில ஒண்ணும் இருக்காது. எல்லாத்தையும் சமாளிக்கணும்லாடி.
அம்மா நான் ஒன்னு சொன்னா நீ கோவப்பட மாட்டியே?
என்னடி?
நானும் எங்கேயாவது வேலைக்கு போட்டா?
அதெல்லாம் வேண்டாம், வீட்லயே இரு.
இல்லம்மா, நான் சும்மாவே வீட்டுல இருக்கேன், வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சிடுறேன். எனக்கும் நேரம் போகலல்லாமா, நானும் ஏதாவது வேலைக்கு போறேனே.
ஏன் ராஜி, செல்வி எனக்கு வயசாயிட்டு என்னால ஒரு யூஸும் இல்லைன்னு என்னை எடுத்தறிஞ்சு பேசினாலே, அதே மாதிரி இந்த அம்மாக்கு வயசாயிட்டு இதுக்கப்புறம் இவளால ஒண்ணும் முடியாது, நம்மளுக்கு எங்க இவ கல்யாணம் காட்சின்னு பண்ண போறா அப்படின்னு நீ என் மேல நம்பிக்கையை இழந்துட்டியாடி?
அம்மா என்ன பேசுற நீ? நான் உன்னை அப்படி நினைப்பனாமா? நான் கல்யாணம் பண்ணி போயிட்டா நீ என்னம்மா பண்ணுவ? நீ தனியா இருப்ப. நான் என்னைக்குமே உன்னை விட்டு போக மாட்டேமா. நீ கஷ்டப்படுறத பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியலன்னு சொன்னேம்மா. ஆனா நீ ஏமா அப்படி என்ன புரிஞ்சுக்காம பேசுற?
இந்த பாருடி, என் கூடவே இருந்தா உன் வாழ்க்கை என்ன ஆகும்? உனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேண்டாமா? நீ அதை பத்தி பேசாதேன்னு சொன்னேன்.
ப்ளீஸ்மா. சரி விடு, இதை அப்புறம் பேசிக்கலாம். கோயிலுக்கு போயிட்டு வருவோமா?
சரி வா, போயிட்டு வருவோம். எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு. கோயிலுக்கு போயிட்டு வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓ, அம்மாவும் பொண்ணும் கோயிலுக்கு வந்திருக்காங்களா? ம், மவளே, இப்பதான் வேலைக்கு சேர்ந்த, அதுக்குள்ள உனக்கு 2 டைம் ப்ரமோஷனா? உன்னை என்ன பண்றேன் பாரு. Hi aunty. Hi Raji.
வா கண்ணு, நல்லா இருக்கியா? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களாமா?
ஹாய்க்கா. ம், எல்லாரும் நல்லா இருக்காங்க ஆண்டி. கோயிலுக்கு வந்தீங்களா?
ஆமாம்மா, எப்போ வர்றதில்ல, நேரமே இருக்காது. இன்னைக்கு தான் ராஜி கோயிலுக்கு போயிட்டு வருவோமே சரி வான்னு கூட்டிட்டு வந்தேன். வீட்டுல எல்லாரும் கேட்டுதா சொல்லு. உனக்கு கல்யாணம் சொன்னாங்க.
கண்டிப்பா சொல்றேன் ஆண்டி. வீட்ல மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப கல்யாணம் வேணானா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இப்பதான் வேலைக்கு சேர்ந்திருக்கேன். சேர்ந்து 2 வருஷம் தான் ஆகுது. ஓரளவுக்கு வீட்ல வரவு செலவுலாம் நிறைய இருக்கு ஆண்டி. அம்மா அப்பா நான் என்ன சொன்னாலும் கேட்கறதே இல்லை. உங்ககிட்ட தானே எங்க அம்மா பிளவுஸ் தைக்க வருவாங்க. தைக்க வந்தாங்கன்னா சொல்லுங்க, பாப்பாக்கு ஒரு 2 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ண வேண்டியதானேன்னு. கடன் காய்ச்சலாம் நிறைய இருக்கு ஆண்டி. ஆனாலும் உனக்கு வயசு போகுது, கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்றாங்க. நான் போயிட்டேனா இந்த கடன்லாம் அவங்க எப்படி அடைப்பாங்க? கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படியும் எங்க அம்மா அப்பாவுக்கு பணம் கொடுப்பேன்னு நான் சொல்லிடுவேன் தான். ஆனா அது எப்படி சுச்சுவேஷன் இருக்கும்னு தெரியாதுல்ல ஆண்டி. இப்பனா நம்ம வீட்டுக்கு நம்ம உரிமையா கொடுக்கலாம். கல்யாணத்துக்கு அப்புறம் பாதி சம்பளம் கொடுக்கறதுக்கே மூஞ்சி தூக்குவானுங்க.
சரியா சொன்னம்மா. ஆனா உங்க அம்மா அப்பா ரொம்ப கொடுத்து வச்சவங்கம்மா.
இல்ல ஆண்டி, நான் தான் ரொம்ப கொடுத்து வச்சவ. இவ்வளவு கஷ்டப்பட்ட வீட்டுல பிறந்தும் எங்க அம்மா அப்பா என்ன நல்லா படிக்க வச்சிருக்காங்க. இதோ இப்ப வேலைக்கு போக விட்டுருக்காங்க. இந்த ஃப்ரீடம்லாம் அவங்க கொடுத்தது தானே. மத்தவங்க மாதிரி படிக்க வேணாம், வீட்டுக்குள்ளே இரு, குடும்பம் கஷ்டமா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்கன்னா என் வாழ்க்கை என்ன இருக்கும்? நானும் அவங்கள மாதிரியே தான் என் ஃபியூச்சர்ல கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பேன். ஏன் ராஜி, நீ ஏன் மேல படிக்கல?
நான் எவ்வளவோ சொன்னேம்மா, இவளுக்கு படிப்பு அந்த அளவுக்கு வரல. சரி வரலங்கிற பிள்ளைய நம்ம என்ன பண்றது, சரின்னு விட்டாச்சு.
ஏன் ஆண்டி, நீங்க செல்விக்கு எதுவும் வரன் பாக்குறீங்களா? அம்மா, நீ எதுவும் தாறுமாறா பேசி வச்சிடாதம்மா. நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிறது நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கட்டும்.
இல்லம்மா, ஏதோ வரேன்னு பாக்கல. அவ வேலைக்கு சேர்ந்து 6 மாசம் தானம்மா ஆகுது.
இங்க பாருங்க ஆண்டி, நான் உங்க பொண்ணு கூட வேலை பாக்குறேன்னு மட்டும் உங்ககிட்ட உரிமை எடுக்கல. நீங்க எங்க அம்மாவோட ஃப்ரெண்டு, எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஓரளவுக்கு தெரியும். அதனாலதான் சொல்றேன். நீங்க எனக்கு தெரிஞ்சு செல்விக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கிறது நல்லது. நான் கோயில்ல வச்சு சொல்றேன், நல்ல மனசோட சொல்றேன். அவ நடத்த ஒன்றும் சரியில்லை. இப்போ உங்க வீட்ல இருந்து கிளம்பி எங்க எம்டியோட வீட்டுல தான் இருக்கா போலயே. அங்க அவங்க ஒய்ஃபும் கிடையாது, அவங்க பையனும் கிடையாது.
ஆமாம்மா, ஏதோ வீடு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா.
சரியா போச்சு. உங்ககிட்ட விவரமா சொல்லலையா? எம்டி அவளும் ஒரே வீட்டுல தான் தங்கி இருக்காங்க. ஆபீஸுக்கும் ஒன்னாதான் வராங்க, ஒன்னாதான் போறாங்க. அவ பின்னாடி கூட உட்கார்றது இல்ல. கார்ல 2 பேரும் முன்னாடி ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்துட்டு வராங்க. அவ வர்றப்பெல்லாம் ஆபீஸ்ல அது இதுன்னு என்னெல்லாம் பேசுறாங்க தெரியுமா? காதெல்லாம் கூசுது. எனக்கு தான் மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. என்னடா நல்லா படிச்சு நல்ல வேலையில இருக்கா, இப்படி தப்பான பாதையில போறாளேன்னு.
ஏமா, அப்ப அவங்க பொண்டாட்டி மகன்லாம் அவங்க கூட இல்லையா?
இல்ல இல்ல, அவங்க கொஞ்சம் தூரமா தான் இருக்காங்க. அது கொஞ்சம் அவங்க ஒய்ஃபுக்கு உடம்பு முடியலையா, அடிக்கடி ஏதோ ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணுமா, அதனால ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே வீடு எடுத்து கொடுத்துருக்காங்க. உடம்பு முடியாத பொண்டாட்டி தனியா வேற இருக்காரு. இவ கிடைச்ச உடனே அவர் விடுவாரா? இந்த பாருங்கக்கா, நீங்க எங்க அக்கா கூட வேலை பாக்குறவங்க, அந்த மரியாதைக்காக தான் வாயை மூடிக்கிட்டு நிக்கிறோம். வாயை மூடிக்கிட்டு நிக்கிறோம்னு நீங்க என்ன வேணா பேசலாம்னு அர்த்தம் கிடையாது. உங்க அம்மாவே அமைதியா இருக்காங்க, உனக்கு எவ்வளவு கோவம் வருது? இத நான் மட்டுமா சொல்றேன், எங்க ஆபீஸ்ல இருக்கிற எல்லாரும் சொல்றாங்க. ஒருத்தர் சொன்னா தப்பா இருக்கும், எல்லாரும் சொன்னா எப்படி தப்பா இருக்கும்? ஏன் உங்க அக்கா பண்ணாததையே எல்லாரும் சொல்றாங்க? நடக்கிறத எல்லாரும் கண்ணார பாக்குறோம், காதார கேக்குறோம், அப்ப பேசதானே செய்வாங்க. நான் பேசுறேன்னு சண்டைக்கு வர எங்க ஆபீஸ்ல இருக்கிற 100 பேரும் பேசுறாங்க, 100 பேர்ட்டையும் வந்து சண்டை போடுவியா?
இந்த பாருமா, என் மகா வேலைக்கு சேர்ந்த 6 மாசத்துல 2 தடவை ப்ரமோஷன் வாங்கிட்டா. அது கொஞ்சம் பொறாமையா தான் இருக்கும். அதுக்காக நீ என்ன வேணா பேசுவியாமா? அவ கூட போட்டி போடுனா வேலையில போட்டி போடு. ஏமா அவளை பத்தி தப்பா பேசுற?
உங்களால வேலை பார்க்க முடியல, எங்க அக்கா நல்ல வேலை பார்க்கறா, அதனால ப்ரமோஷன் கிடைக்குது. உங்களுக்கு எங்க அக்கா மேல இருக்கிற பொறாமையில ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கப்புறம் ஏதாவது பேசுனீங்க நல்லா இருக்காது. உங்க அக்கா ஒன்னும் அவளோட அறிவால திறமையால முன்னேறல, வேற என்ன பண்ணி முன்னேறினான்னு எங்க எல்லாருக்கும் தெரியும். இதுக்கப்புறம் எங்க அக்கா பத்தி ஏதாவது பேசின செருப்பு பிஞ்சிடும். சரி, ஐயோ பாவமே தெரிஞ்ச குடும்பமேனு சொன்னேன். எனக்கு தேவைதான்ப்பா, யாரும் எப்போ எக்கட கட்டு போட்டும் எனக்கு என்ன. இந்த பாரு, இங்க இருந்து ஒழுங்கு மரியாதை ஓடிடு. கோயிலேன்னு பாக்குறேன், இல்ல கொழுத்து நச்சு குன்று பாத்துக்க.
ஏமா, நீ நல்ல பொண்ணா தானே இருந்த, எவ்வளவு நாள் உன்னை பாத்துக்கிட்டு இருக்கேன். எதுக்கும்மா ஏன் இப்படி இருக்கிற? ஏன் எங்ககிட்டயே வந்து இவ்வளவு தப்பா பேசுற? எங்கிட்டே இவ்வளவு பேசுறேன்னா மத்தவங்ககிட்ட நீ எவ்வளவு பேசுவ?
ஏன் பேசுறானா, இப்ப தானே அக்காக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு, அந்த பொறாம. ச்சே, இவங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு வந்து பேசின பாரு, என்ன சொல்லணும். அவளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நம்ம அக்காவை பத்தி நம்ம கிட்டே பேசுவா. நீ ஏமா இந்த கூடையை மட்டும் வீட்டுல வச்சிரு, நீ தான் சொல்லுவ கோயிலுக்கு போயிட்டு வந்தா நேரா வீட்டுக்கு வரணும், வேற எங்கேயும் போக கூடாது. அதான் நேரா வீட்டுக்கு வந்திருக்கேன். ஐ வீட்டுல போய் அவ கையை காலை உடைச்சு போட்டு வரேன், அப்பதான் என் ஆத்திரம் தீரும். அப்புறம் என் ஆத்திரம் தீருமான்னு எனக்கு தெரியலமா. என்ன தைரியம் இருந்தா நம்ம அக்காவை பத்தி நம்ம கிட்டே பேசுவா. நாக்குல நரம்பு இல்லைன்னு என்னனாலும் பேசுவாளாமா? நம்ம கிட்ட இவ்வளவு பேசுறானா வெளியே என்னெல்லாம் பேசுவாமா இவ? இவளெல்லாம் சும்மா விடக்கூடாது. குடுக்குற குடுப்புல நாளை வரை நம்ம வீட்டுல இருக்கிற யாரை பத்தி பேசுறதுக்கு, நம்ம வீட்டுல என்ன வேற எந்த பொண்ணை பத்தி பேசுறதுக்கும் அப்படியே உள்ளுக்குள்ள இருந்து நடுக்க வரணும். அவளை நான் விட மாட்டேன்.
சரி விடு, எதுக்கு இவ்வளவு கோவப்பட்டுக்கிட்டு இருக்க? எப்பவும் அமைதியா இருக்கிறவ இப்போ உனக்கு என்ன வந்தது?
ஏமா அவ நீ பெத்த பொண்ண பேசிட்டு போறாமா, நீ என்னடானா இப்படி என்ன ஆச்சுன்னு கேக்குற? அவ பேச பேச நான் அமைதியா கை கட்டி வேடிக்கை பார்க்கணுமோ?
விடுடி, அவ ஒரு சுயநல பேயேன்னு நினைச்சேன். இவ சொல்றத பார்த்தா இன்னும் பல கேரக்டர் இருக்கும் போல. அதுக்கு என்ன பண்ண முடியும்? நம்ம வேணும்னு வெளியே போயிட்டா. அப்பவே நான் யோசிச்சேன், நல்லா இருக்கிறவங்கள பத்தியே 4 பேரு 4 விதமா பேசுவாங்க. இவ கேரக்டருக்கு அவங்க பேசினாலும் எனக்கு என்னன்னு சொல்லுவா. அவளா அறிஞ்சு அவளா திருந்தினதாண்டி உண்டு, நம்மளா ஒன்னும் செய்ய முடியாது. அவதான் நம்ம வேணா நம்மள விட்டுட்டு போயிட்டால, இன்னும் எதுக்கு அவளுக்காக நம்ம ஒவ்வொருத்தரையே சண்டை போட்டுட்டு கிடக்கணும்?
மா, அக்கா இங்க போயிருக்கலாமா, நம்ம மேல பாசம் இல்லாம இருக்கலாம். அதுக்காக அவ என் கூட பிறந்தவ இல்லன்னு ஆயிடுமா? இல்ல நீ பெத்த மக இல்லன்னு ஆயிடுமாமா? நம்மளுக்குள்ள 1000 சண்டை இருக்கலாம், அதுக்காக இன்னொருத்தி வந்து பேசினா நான் கை கட்டி வேடிக்கை பார்க்கணுமா?
அவ உன்னை இவ்வளவு வெறுக்கிறா, உன் மேல இவ்வளவு வார்த்தைகளை கொட்டுதா, உன்னை தேள் மாதிரி கொட்டிக்கிட்டே இருக்கா. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் அவ மேல நீ எவ்வளவு பாசமா இருக்க. ஏண்டி அவளுக்கு நம்ம பாசம் புரியவே இல்ல?
இந்த பாருமா, அவளுக்கு என் பாசம் புரியணும், என்ன தங்கச்சி தங்கச்சி கொஞ்சணும்னு அவ மேல நான் பாசமா இல்லம்மா. அவ நம்மளை விட்டு போயிருந்தாலும் நம்மள வெறுத்தா கூட அவ நல்லா இருந்தா நம்மளுக்கு போதுமா. வேற என்ன வேணும் சொல்லு? எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், நம்மளுக்குலாம் அவ எந்த ஹெல்ப்பும் பண்ண வேணாம். சம்பளம் வாங்கட்டும், சாப்பிட்டும், சந்தோஷமா இருக்கட்டும்மா. ஆனா இன்னொருத்தி பேசினா நான் விட்டு வைக்க மாட்டேன்.
இவ்வளவு நல்லவளா இருக்க, உனக்கு அந்த ஆண்டவன் ஒரு வழிய காட்ட மாட்டேங்கிறானேடி. ஊர்ல எவ்வளவு கெட்டவங்களா இருக்காங்க, அவங்கெல்லாம் நல்லா வாழ்றாங்க. நல்லவங்களுக்கு ஏன் நல்ல காலமே வர மாட்டேங்குது?
மா கவலைப்படாதம்மா, நல்லது நடக்கலையே நல்லது நடக்கலையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா நல்லது நடந்துருமா. அது அது நடக்கிறப்ப நடக்கும். கடவுள் ஒருத்தன் இருக்காமா, அவனுக்கு தெரியும் யாருக்கு எப்ப என்ன கொடுக்கணும்னு.
சரிடி, நான் போய் துணியை தைக்க போறேன். நிறைய துணி கிடக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்துல வாங்க வந்துருவாங்க.
இப்பதான் கஷ்டப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டு கிடந்தேன், உடனே துணி தைக்க போறேன்னு சொல்ற.
என்ன கஷ்டம் இருந்தாலும் நம்ம நம்ம வேலையை பார்க்கணும்லாடி, கடமையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இங்க எந்த இடத்துலயும் நிக்க கூட முடியாது.
சரிம்மா, நீ சாப்பிட்டு உட்காரு. இப்ப போனா பின்ன வரவே மாட்டேன், அப்படியே உட்காந்துருவேன்.
சரிடி, சாப்பாடு எடுத்து வை, ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
அம்மா, நான் ஏதாவது வேலைக்கு போறேன்னு சொன்னனே. என்னம்மா அப்படியே பார்த்துட்டு நிக்கிற? கேக்குறேன்ல. இவ 12 தான் படிச்சிருக்கா, இவளுக்கு என்ன வேலை கிடைக்கும் தானே யோசிக்கிற. அம்மா, நான் நல்லா சமைப்பேன்.
அதுக்கு ஒவ்வொரு வீடா சமயக்காரி வேலைக்கு போறேன்னு சொல்ல வரியா?
அம்மா, நீ கோவப்படுறது எனக்கு புரியல. சமைக்கிறது என்ன தப்பா? அதுவும் நல்ல பிசினஸ் தானம்மா. இதுல என்ன கேவலம் இருக்கு? படிச்சவங்க அவங்கவங்க திறமைக்கு ஏத்த மாதிரி வேலை பார்ப்பாங்க, சமையல் தெரிஞ்சவங்க சமையல் வேலை பார்ப்பாங்க. இன்னும் நல்லா புரிஞ்சுக்கோமா, மத்த வேலையை விட சமையல் வேலை தான் மனசுக்கு நிம்மதி கொடுக்கும்.
ஏண்டி உண்மையா சமயக்காரியா போறேங்கிறியா?
இல்லம்மா, ஆனா சமையற்காரியா போறது தப்பு இல்லைன்னு சொல்றேன். எனக்கு ஸ்டிச் பண்ணதாமா பிடிச்சிருக்கு. சின்ன வயசுல இருந்து நீ தச்சு தச்சு நான் பார்த்து பழகிட்டேனா நானே கொஞ்சம் நல்லாவே ஸ்டிச் பண்ணுவேமா. அதான் புதுசா ஒரு கடை போடலாமான்னு யோசிக்கிறேன்.
இதுல என்னடி வருமானம் வரும்?
அம்மா இல்லம்மா, நார்மலா இல்லாம அந்த டிசைனர் சம்பந்தமா இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி ட்ரெஸ் தைக்க போறேம்மா. பிளவுஸ் சுடிதார் இல்ல, மாடர்ன் ட்ரெஸ்ஸஸ். அப்புறம் யூடியூப், இந்த ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் அது இதுன்னு சொல்றாங்கல்ல, அது எல்லாத்தையும் அப்லோட் பண்ண போறேன். மீசோ, அமேசான், பிளிப்கார்ட்னு எல்லா கம்பெனிலயும் என்னோட ட்ரெஸ்ஸஸ் அனுப்பி விற்க போறேம்மா. நல்ல லாபம் கிடைக்குமா.
இதெல்லாம் சரியா வருமாடி?
நீ மனசு வச்சா முடியுமா. உன்னோட கஸ்டமர்ஸ்க்கு பொண்ணுங்க இருப்பாங்கல்ல, காலேஜ் போற மாதிரி, அப்புறம் அது என்ன ஆஃபீஸ் போற மாதிரி, அவங்க வெட்டிங், நீ கொஞ்சம் பேசி எனக்கு வாங்கி கொடுத்தனா அதை வச்சு.
இது சரியா வருமா?
ப்ளீஸ்மா, டே ஃபுல்லா வீட்ல சும்மா தான் இருக்கேன், ட்ரை பண்ணி பாக்குறேனே, கொஞ்சம் அமௌண்ட் கிடைக்கும், அப்புறம் எனக்கும் டைம் பாஸ் ஆகும். வீட்டுக்குள்ள பாரு, உன் மூஞ்ச பார்த்துக்கிட்டு தான் 24 மணி நேரமும் இருக்கிறேன். இது மூலமா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, நிறைய பேர்ட்ட பழகுவேன், நானும் சந்தோஷமா இருப்பேன்ல.
இல்லடி, ஸ்டிச் பண்ணா இடுப்பு வலி கொன்னுடுமே.
அம்மா, இப்பெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபேஷன் இருக்குமா. எனக்கு இது பிடிச்சிருக்குமா. பெரிய பெரிய பணக்காரங்க கூட இதை பண்றாங்க.
இல்லடி, அதுக்கு நிறைய முதலீடு பண்ணணும்ல, அதான் யோசிக்கிறேன். நாளைக்கு திடீர்னு கல்யாணம் காட்சின்னு வரும். உன்கிட்ட இப்ப இருக்கிற பணத்தை கொடுத்துட்டு அப்ப என்னடி முழிச்சிட்டு இருக்க முடியும்?
அம்மா, நீ எதுக்குமா பகல் கனவெல்லாம் கண்டுகிட்டு இருக்க? என்ன கட்டிக்கிறதுக்கு மாப்பிள்ளைங்க அப்படியே லைன்ல நிக்கிறாங்களாங்க. 12 படிச்சவள யாருமா கட்டுவா? என்ன பெரிய பெரிய ஆளுங்க வந்து கட்டணும்னு நான் ஒண்ணு காத்துக்கிட்டு இருக்கல. நம்மள மாதிரி குடும்பத்துல கல்யாணம் எல்லாம் பெரிய கனவுமா. இப்ப நிறைய பணம் தேவை, குடும்பத்தை ஓட்டணும். அதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கல்யாணம் காட்சி அதை பத்தி யோசிக்கலாம். முதல்ல நல்ல இடத்துல காலை ஊனி நிப்போமா, அதுக்கப்புறம் பாப்போம். ப்ளீஸ்மா, எனக்கு உன் சப்போர்ட்டை மட்டும் கொடுமா.
ஏண்டி மாசம் மாசம் கஷ்டப்பட்டு குடும்பத்தை தள்ளுறதுனால அம்மாவால இதுக்கப்புறம் ஒண்ணும் முடியாதுன்னு மனசை விட்டுட்டியாடி?
என்னம்மா நீ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. உனக்கு நான் உழைக்கிறேன், இந்த குடும்பம் என்னால ஓடுதுன்னு ஒரு சந்தோஷம், ஒரு நம்பிக்கை இருக்கலாமா? அதே மாதிரி நான் யாருமா? எனக்கான அடையாளம் என்னம்மா? எனக்குன்னு ஒரு அடையாளம், எனக்குன்னு உழைப்பு. நான் 4 காசு சம்பாதிச்சாதானே எனக்கு தன்னம்பிக்கை வருமா?
சரிடி, படி படின்னு சொன்னேன். நல்லா படிச்சிருந்தா அவள மாதிரி நல்ல வேலையில இருந்திருக்கலாம். இப்ப பாரு. ஆனா ஒரு பொண்ணு நான் என்னோட சொந்த கால்ல நிக்கணும், நான் ட்ரை பண்ணி பாக்குறேன்னு சொல்றப்ப பெத்தவங்க கண்டிப்பா அதுக்கு உதவி செய்யணும்டி. ஏன்னா இந்த எந்த மனுஷரும் இந்த உலகத்துல நிலை கிடையாது. இன்னைக்கு படுத்தா நாளைக்கு நான் எந்திப்பனான்னு தெரியாது. ஒருவேளை நான் இறந்து போயிட்டா உனக்கு நீ யாரடி இருக்கா? உங்க அக்கா உன்னை ஏறிட்டு கூட பார்க்க மாட்டா. இந்த வீடு வாடகை வீடு, நீ நடு தெருவுல தான் நிக்கணும். இந்த நிலைமைக்கு நான் உன்னை தள்ள மாட்டேன்டி. இப்ப குடும்பத்தை ஓட்டவே கஷ்டமா இருக்கு. நீ சொன்ன மாதிரி கல்யாணம் கட்சியெல்லாம் பத்தி எப்படி யோசிக்க முடியும்? இதுக்கப்புறமும் அப்படி இப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா குடும்பம் ஓடாது. எல்லாத்தையும் தூக்கி போட்டு தன்னம்பிக்கையா நீ முன்னேறு. அம்மா இருக்கேன், இந்தா கொஞ்சம் பணம் இருக்கு தாரே, இதுல கிளாத்து இதெல்லாம் வாங்கு. நான் ஆரம்பத்துல எனக்கு தெரிஞ்சவங்க எல்லார்ட்டையும் சொல்லுதேன், அவங்க வீட்டு பிள்ளைகளுக்கு தச்சு கொடு. ஸ்கூல் போற பிள்ளைகளு, காலேஜுக்கு போற பிள்ளைகளு, ஆபீஸ், இந்த 3 பேருக்கு மட்டும் தச்சு கொடு. நார்மல் பிளவுஸ் சுடிதார் தைக்க நான் இருக்கேன். நம்ம தெருவுலயே நிறைய பேர் இருக்காங்க. நீ அதெல்லாம் எடுத்தா முன்னேற முடியாது. இல்லைன்னா இந்த டிசைன் டிசைனா தைக்காங்கல்ல, அப்படி வேணா நீ தை. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நாங்க பழைய மாதிரி நார்மலா தானே தைக்கோம்.
அம்மா நீ வேணா பாரு, கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சு நான் பெரிய பிசினஸ் உமன் ஆக போறேன். அப்புறம் நீ பெரிய பிசினஸ் உமனோட அம்மாவாயிடுவ.
நீ சொல்றது சரிதான். ஆண்டவன் உனக்குன்னு ஒண்ணு வச்சிருப்பான். அதுக்கு நீ ஏதாவது முயற்சி பண்ணாதானே அவன் கொடுப்பான். நம்ம சும்மா இருக்கும்போது அவன் கூரையை பிச்சுக்கிட்டா பணத்தையும் நகையும் போடுவான். நம்ம ஏதாவது முயற்சி செய்யணும், ஏதாவது வேலைக்கு போகணும், ஏதாவது புதுசு புதுசா ட்ரை பண்ணாதானே நம்ம லைஃப்ல பெருசா சாதிக்க முடியும். யாருக்கு தெரியும், உனக்கு இதுலதான் பெரிய வாழ்க்கைன்னு ஒண்ணு கிடைக்க இருக்குன்னா கண்டிப்பா என்னால தடைப்படக்கூடாதுடி. நாளைக்கே ஆரம்பிச்சிடு. அம்மா நாளைக்கு போஸ்ட் ஆபீஸ்ல போயிட்டு பணத்தெல்லாம் எடுத்து வந்து கொடுக்கேன்னு.
சரிம்மா.
ஹாய் ஹாய் எவ்ரிவன், இந்த கதை எப்படி போயிட்டு இருக்கு? உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த எபிசோட்ல சீக்கிரம் முடிஞ்சிடும், கவலைப்படாதீங்க. இது ரொம்ப ஷார்ட் ஸ்டோரி தான். இன்னும் ஒரு 2 இல்ல 3 எபிசோட் வரும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள ஸ்டோரியே முடிஞ்சிடும். ஒரே ஒரு விஷயம் சொல்லணும், அதனாலதான் அண்ணன் ஓடி வந்தேன். நல்லா யோசிச்சுக்கோங்க. படிச்சிருக்கீங்களோ படிக்கலையோ அது விஷயம் கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு விஷயம் பிடிக்கும். அதோட முதல் ஸ்டெப் எடுக்கிறப்பதான் கொஞ்சம் தயக்கமா இருக்கும். சும்மா தயங்காம எடுத்து வைங்க. நீங்க எதுல சாதிக்க பிறந்திருக்கீங்க, எதுல வின் பண்ண போறீங்க, உங்க லைஃப்ல நீங்க பெரிய ஆளா கூட ஆகலாம்.
அதுக்கு மொத அடியை எடுத்து வைக்கணும். ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை அந்த வித்தியாசம் எல்லாம் இங்க கிடையாதுங்க. நம்ம எல்லாரும் மனுஷங்க. நமக்குன்னு ஒரு அடையாளம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதை விட சந்தோஷம் எதுவுமே இல்ல. எந்த ஒரு காரியத்தையும் தயங்காம செய்யணும்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பா ஆரம்பிச்சிடுங்க. நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போடாம நல்லதை இன்னைக்கே ஆரம்பிங்க. குடும்பத்துல இருக்கிற அம்மா அப்பாவா இருக்கட்டும், இல்ல பொண்ணுங்களோட ஹஸ்பண்டா இருக்கட்டும், முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டா இருக்கணும். இந்த ஒரு எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. அப்புறம் கீழே யூடியூப்ல பாக்குறப்பவே ஹைப்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதையும் டக்குன்னு கிளிக் பண்ணி ஹைப் பண்ணீங்கன்னா இந்த வீடியோவை நிறைய பேர் பார்ப்பாங்க. சரி, நம்ம சேனல் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா தமிழ் பொக்கிஷம் கார்ட்டூன் சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல ஆல் நோட்டிபிகேஷன் வரும் இல்லையா, அந்த பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டோரி போட்ட உடனே வந்துடும். நீங்க நிறைய பேர் லைக் அண்ட் ஹைப் பண்ணீங்கன்னா இந்த ஸ்டோரியும் சரி, அசுர காதல் ஸ்டோரியும் சரி, டெய்லி ஒரு நாளைக்கு ரெண்டுன்னு போட கொஞ்சம் ஆர்வமா இருக்கும். வியூஸே இல்ல, லைக்ஸே இல்ல, ஹைப் இல்லைன்னா எப்படி போடுறது? கொஞ்சம் யோசிங்க மக்கா. பாய்.